பகவானே, நாங்களெல்லாம் பெண்கள்.
என்ன என்ன? ஆ, நீங்க பெண்கள் தான், இதுல என்ன சந்தேகம்?
பூலோகத்து மக்கள் எல்லாம் பாருங்க, பெண்கள் எல்லாம் எவ்வளவு அழகழகாக இருக்கின்றார்கள். நாங்கள் எட்டு பேரையும் பாருங்க, எட்டு சுரூபமாக இருக்கின்றோம்.
ஆமா,
எங்க எட்டு பேரையும் பார்த்தா எங்களுக்கே பயங்கரமா இருக்கு.
இருக்கு இருக்கு.
நீங்களோ கொல்ல செல்வது ஒரு பொல்லாத மகுடனை கொல்ல சொல்கின்றீர்கள்.
ஆ
நாங்கள் மகுடனை கொல்ல போகின்ற போது எங்கள் கை அவன் மேல் படலாம், அவன் கை எங்கள் மேல் படலாம்.
போது ஆம் படலாம். ஆமா,
நாங்க எட்டு பேரையும் மகுடனை வதமுடித்து வந்தோமே ஆனால் எட்டு பேரும் சேர்ந்து மகுடனை கொன்ற மாகாளியர்கள் என்று பூலோக மக்கள் பேசுவார்கள்.
ஆனால் ஆ பேசுவார்கள்.
எங்களை எந்த ஆண்மகனாவது திருப்பூட்ட முன் வருவார்களா?
ஆ வருவார்களா வருவார்களா?
ஒருவருமே வரமாட்டார்கள்.
அது எப்படி வருவார்கள்?
ஆகையினால் நாங்கள் மகுடன் வதம் முடித்து வந்தோமையானால்
ஆ வந்தோமே ஆனால்
ஐயா பகவானே, எங்களுக்கு எப்பேற்பட்ட வர வேண்டும் தெரியுமா?
ஆ எப்பேற்பட்ட வரங்கள் வேண்டும்.
அந்த மகுடனை தான் கொன்று வந்தாள், கொன்று வந்தாள், கொன்று வந்தாள், கொன்று
ஒன்று வந்தால்
ஏ
எங்களை மாலையிட சம்மதமா சம்மதமா சம்மதமா.
ஆ மகுடனை கொன்று வந்தால் கொன்று
போட் போட் போட்
வந்தா கொண்டு வந்தா
கொன்று வந்தால் கொன்று வந்தால் மாலையிட எம்ம
ஏ கொன்று வந்தாள்.
சம்மதமா சம்மதமா
சம்மதமாவே.
அந்த சூரனை தான் நாங்க கொன்று வந்தாள்.
ஆமா சொல்லு, அப்படி போடு.
எங்களை திருப்பூட்டு அடே சம்மதமா.
ஆமா ஆமாம் ஆ சம்மதமா.
அந்த அரக்கனை தான் கொன்று வந்தாள், கொன்று வந்தாள், கொன்று வந்தாள்.
ஏ கொண்டு வந்தா ஏ
எங்களை அள்ளி கொள்ள சம்மதமா சம்மதமா சம்மதமாடே.
அரக்கனை தான் கொன்று வந்தாயே கொன்று
கொண்டு வந்தால்
ஏ கொன்று வந்தாள்.
வந்தாயே
அள்ளி கொள்ளு சம்மதமா சம்மதமா.
சம்மதமாவே சம்மதமாவே. ஆ
ஐயா பகவானே, நாங்கள் எட்டு பேரும் அச்சரிசி வனத்துக்கு சென்று பொல்லாத மகுடாசுரனை கொன்று வந்தோமையானால்
ஆ மாகாளி மகுடனை நாங்கள் வதைத்து வந்தோமேயானால்
எங்கள் எட்டு பேரையும் திருப்பூட்ட உங்களுக்கு சம்மதமா?
ஆ மாலையிட பகவானுக்கு சம்மதமா?
கேட்டாலே ஒரு கேள்வி, போட்டாலே ஒரு போடு.
ஆ, யாருக்கு கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? இப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும் பகவானை தவிர?
அவன் ஒன்றை கட்டி ஒவ்வொருத்தரையும் தாங்க முடியாம கடற்கரை ஓரத்துல திருவோட்டை ஏந்திக்கிட்டு இருக்கும்போது
பகவானுக்கு எட்டு பேரும் கேட்கா, என்ன எப்ப நீங்க மாலையிட்டு மாணிக்க கைலாசம் கூட்டு போவீங்கன்னு.
அப்பதான் பகவான் பார்த்தாரு, அம்மா
ஏ அம்மா காளியர்களே, ஏ அம்மா உச்சினி மாகாளி,
ஏன் முப்படாரி, ஏன் ஆத்தா உங்க எட்டு பேரை என்ன கேட்டீங்க?
ஆ என்ன கேட்டேன், எங்களை மாலையிட சம்மதமா என்று கேட்கிறாள் ஆண்டவன் பகவானிடம்.
நானே ஒண்ணுக்கு ரெண்டை கட்டி ஒவ்வொருத்தரையும் தாங்க முடியாம உட்கார்ந்திருக்கம்மா.
ஆ ஒன்னை கட்டி ரெண்டை கட்டி ஒவ்வொருத்தரம் தாங்க முடியாதுல்ல.
என் அங்கத்தில் பாதியை வாங்கி கொண்டு பிராணத்தை வாங்கிக்கிட்டு இருக்கா பார்வதா தேவி.
ஆ அவ இடப்பாகம் கொடுத்ததுதான் தோசை. எனக்கு இடைஞ்சல்னா இடைஞ்சல், பெரிய இடைஞ்சல் எனக்கு.
எந்நேரமும் உச்சிலையா சிரசுல கொண்ட முடியல உட்கார்ந்துக்கிட்டு வா வானால எடுத்துக்கிட்டு இருக்க அம்மா கங்காதேவி.
ஆ உச்சியில இடம் கொடுத்து இனி நச்சு நச்சு நச்சுன்னு கொட்டுதான் செய்யும் செயலுக்கெல்லாம்.
ஏற்கனவே ரெண்டு தாரம் எனக்கே, உங்க எட்டு பேரோட நான் எட்டு பேரையும் திருப்பூட்டினா என் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
ஆ என்ன செய்ய
ஆ நிலைமை என்ன ஆகும்?
எட்டோட ரெண்டு சேர்த்தா பத்து மனைவியாகிவிடும்.
சரி.
பகவான பக்கம் பக்கமா பிச்சு தூர எரிஞ்சிருவான்.
அப்படி கதை பாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில்.
ஆ வேளையில்.
ஆ.